On road property அப்படின்னா இப்போ நீங்க பார்க்க போறது தான் எக்ஸாக்ட் On Road property. நம்ம இன்னைக்கு வந்திருக்கிறது பொள்ளாச்சியில இருந்து உடுமலை போற அந்த என்ஹெச் ரோடு மேல ஒரு ப்ராப்பர்ட்டிங்க. Next City எக்ஸாக்டா எங்க லொக்கேட் ஆயிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நான் சொன்ன மாதிரி பொள்ளாச்சியில இருந்து உடுமல்பேட்டை போற மெயின் ரோடு இது. இது திப்பம்பட்டி பஸ் ஸ்டாப்புங்க. இது பஸ் ஸ்டாப்பு, இங்கதான் பஸ் எல்லாமே நிற்கும். ஜஸ்ட் இங்க பாத்தீங்களா, இதுதான் நம்மளோட Next City. இந்த மாதிரியான ஒரு ப்ராப்பர்ட்டி, ஒரு என்ஹெச்சுக்கு மேல எனக்குன்னு ஒரு ப்ராப்பர்ட்டி இருக்கு அப்படின்னு சொல்லணும்னு எத்தனை பேர் ஆசைப்பட்டிருக்கீங்க? அவங்களுக்கான ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி தான் இன்னைக்கு பார்க்க போறோம். வாங்க சைட்டுக்குள்ள போயிட்டு ஃபர்தர் இன்ஃபர்மேஷன் நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். Next City சைட்டுக்குள்ள போறதுக்கு முன்னாடி என்ஹெச்சுக்கு மேல ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கினா என்ன பெனிஃபிட் அப்படிங்கறத நான் சொல்லிடுறேன். இப்போ நான் இங்க பேசும்போதே கிட்டத்தட்ட நாலஞ்சு பஸ் கிராஸ் பண்ணிருச்சுங்க. அந்த மாதிரி ஒரு மெயின் ரோடு என்ஹெச் அப்படிங்கிறதுனால இருபத்தி நாலு மணி நேரமுமே இங்க பஸ் ஃபெசிலிட்டிஸ் இருந்துட்டே இருக்கும். டிரான்ஸ்போர்ட்டேஷனுக்கான ஃப்ரீக்வன்சி இருந்துட்டே இருக்கும். ஆனால் அதே மாதிரி முக்கியமாக என்ஹெச் ரோடு மேலே பாருங்களேன், ஆப்போசிட்லேயே ஒரு பெரிய டீ ஷாப் நல்லா கிளாஸியாக இருக்குது. பக்கத்துலேயே ஒரு மெஸ்ஸு, அதுக்கு பக்கத்துல ஒரு பெரிய ரெஸ்டாரண்ட் இருக்குது. தென் இந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு ஒரு ஸ்டூடியோ, அதுக்கு பக்கத்துலேயே வந்துட்டு உங்களுக்கு சலூன் இருக்குது, பக்கத்துலேயே ஃபெடரல் பேங்க்கு, இப்படி என்னென்ன அத்தியாவசிய தேவை வேணுமோ அத்தனையுமே இருக்குது. வீட்டை விட்டு இறங்கி வந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கடைக்கு போகிறதாட்டும், ஒரு பார்லர் போகணும், ஒரு ரெஸ்டாரண்ட் போகணும், இல்லை ஒரு டீ கடை போகணும், ஏன் பஸ் ஏறி பஸ் ஸ்டாப்புக்கு வரணும் அப்படின்னு நினச்சாலுமே எல்லாமே உங்கள் வீட்டு வாசலில் கிடைக்கிற மாதிரியான ஒரு ப்ராப்பர்ட்டி. இது மட்டும் இல்லாமல் பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா இதே ரோட்டில் ஜஸ்ட் ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் கூட இருக்காது. நம்ம போனோம் அப்படின்னா சரஸ்வதி தியாகராஜா காலேஜ் இருக்கு. தென் அங்கேருந்து இன்னொரு பத்து நிமிஷம் டிராவல் பண்ணால் போதும், பொள்ளாச்சிலேயே ஃபேமஸான மகாலிங்கம் இன்ஜினியரிங் காலேஜ் இருக்கு. அதுக்கு பக்கத்துலேயே விஸ்வதீப்தி மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் இருக்கு. இந்த மாதிரி எக்கச்சக்கமான ஸ்கூல் காலேஜஸ் இருக்கக்கூடிய ஏரியா. முக்கியமாக அந்த இடத்துல ஒரு பச்சை கலர் போர்டு தெரியுது இல்லையா, நேம் போர்டு. அங்கேருந்து ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் நீங்கள் டிராவல் பண்ணிட்டீங்கன்னா போதும், பொள்ளாச்சியிலேருந்து கரூர் வரைக்கும் போகக்கூடிய ஆறு வழி சாலை எக்ஸ்டென்ஷன் அந்த ரோடு வந்துடும். இப்படி எல்லாத்துக்குமான ஒரு மெயின் ஏரியா, மெயின் ஜங்ஷன் அப்படிங்கிறதுனால இன்னைக்கு நீங்க இன்வெஸ்ட் பண்ண போற இன்வெஸ்ட்மெண்ட் பல மடங்கு பெருகிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்க. வாங்க போயிடலாம் சைட்டுக்குள்ள. Next City சைட்டுக்குள்ள வந்தாச்சு. சைட்டை சுத்தியுமே நல்ல ஒரு ரெசிடென்ஷியல் ஏரியா. தென் சைட்டோட என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய கேட் கொடுத்துருக்காங்க. சைட்டை சுத்தியுமே என்டையராக காம்பவுண்ட் வால் ஃபெசிலிட்டிஸ். உள்ள என்ட்ரானிலேருந்து லாஸ்ட் வரைக்குமே நல்ல வைடான தார் ரோடு. இதெல்லாம் வந்துட்டு அபவ் தேர்ட்டி ஃபீட் இருக்கும் இந்த ரோடு. அந்த எண்டு டு இந்த எண்டு பார்த்தீங்க அப்படின்னா நல்ல அகலமான தார் ரோட் ஃபெசிலிட்டிஸ் கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு ஸ்ட்ரீட்டுக்குமே ட்ரன்ச்சு, அதே மாதிரி ட்ரீ பிளான்டேஷன்ஸ், ஒரு பெரிய வாட்டர் டேங்க்கு, ஒவ்வொரு சைட்டுக்கும் இண்டிவிஜுவலான பைப் லைன் கனெக்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. சோலார் ஸ்ட்ரீட் லைட்ஸ் இருக்கு.
அண்ட் ஆல்சோ இது நல்ல ரெசிடென்ஷியல் ஏரியா அப்படிங்கிறதுனால இப்போ வீடு கட்டின உடனே உங்களுக்கு நல்ல தண்ணி கனெக்ஷனும் நீங்கள் எடுத்துக்கலாம், இபியும் டக்குனுமே வந்து இழுத்துக்கலாம். அந்த மாதிரி ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபெசிலிட்டிஸ். இது தவிர ஒரு பெரிய ஏரியா ஃபுல்லாக ஒதுக்கி உங்கள் குழந்தைங்களுக்கான சில்ட்ரன்ஸ் பார்க் ஏரியா கொடுத்துருக்காங்க. தென் இந்த சைடு ஃபுல்லாக பாருங்களேன், ட்ரீ பிளான்டேஷன்ஸ். ஓவராலாக இந்த ஏரியா பார்க்கும்போது நல்ல ஒரு சேஃப் அண்ட் செக்யூர்டாக பேசிக் அம்யூனிட்டிஸ் என்னென்னலாம் வேணுமோ அத்தனை ஃபெசிலிட்டிஸுமே கொடுத்துருக்காங்க. On Road property இவ்வளவு அம்யூனிட்டிஸும் கொடுத்து ஒரு சென்ட்டோட ரேட்டு யாருமே இது வரைக்கும் கொடுக்க முடியாத அளவுக்கு அஞ்சு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. மொத்தம் ரெண்டு ஏக்கர் தாங்க, ஃபார்ட்டி பிளாட்ஸ் தான் இருக்கு. அதுலயும் இன்னைக்கு இப்ப நம்ம வந்திருக்கோம் இல்லையா, இன்னைக்கே ஒரு பதினஞ்சு சைட் ஆல்ரெடி புக் ஆயிருச்சு. On Road ப்ராப்பர்ட்டில இன்வெஸ்ட் பண்ணிருக்கீங்களா? நெக்ஸ்ட் சிட்டில இன்வெஸ்ட் பண்ணி பாருங்க, தடாலடியான அப்ரிசியேஷன் இருக்கும். ஏன் சொல்றேன் அப்படின்னு சொன்னா, ஆல்ரெடி நான் சொல்லியிருந்தேன் ஒரு ஃபிஃப்டி மீட்டர்ஸ் கூட இருக்காது என்ஹெச். பொள்ளாச்சியில இருந்து வெறும் ஏழே கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ். வர்ற வழி எல்லாமே ஸ்கூல் காலேஜஸ் தான். ஏன்னா நீங்க பொள்ளாச்சிலேயே ஃபேமஸான மகாலிங்கம் இன்ஜினியரிங் காலேஜ், அதே மாதிரி Nachimuthu polytechnic college, Saraswathi Thiagaraja engineering college, அது பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா விஸ்வதீப்தி மெட்ரிகுலேஷன் ஸ்கூல், ஆப்போசிட்லேயே அந்த சைடு கேர்மல் மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் இருக்கு. இந்த பக்கம் கெடிமேடு போயாச்சு அப்படின்னா வித்யாநேத்ரா இன்டர்நேஷனல் ஸ்கூல்ஸ் இருக்கு. இப்படி சுத்தி சுத்தி பார்த்தாலுமே ஃபேமஸான ஸ்கூல் காலேஜஸ் நிறைய இருக்கக்கூடிய ஏரியா. அது போக நல்ல வேலை வாய்ப்பு அப்படிங்கிற ஆஸ்பெக்ட்ல யோசிச்சாலுமே உங்களுக்கு ஆல்ரெடி விவிடிஎன் கம்பெனி இருக்கு, ஹெட்செட் மேனுஃபேக்சரிங் கம்பெனி, கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு நானூறு பேர் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. ஆல்ரெடி ரன் ஆயிட்டு இருக்கிற விவிடிஎன் கம்பெனியோட ஒரு ஐடி ஹப் இங்க உருவாயிட்டு இருக்கு, கிட்டத்தட்ட ஒரு எண்பத்தி எட்டு ஏக்கர்ல. அப்படிங்கும்போது ஒரு பதினஞ்சாயிரம் இருபதாயிரம் பேருக்கான வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் இருக்குங்க. ஒரு இடத்துல ஒரு ஐடி ஹப் எல்லாம் அடுத்தடுத்து வந்து செலக்ட் பண்றாங்க அப்படின்னா அந்த ஏரியா அடுத்த கட்ட டெவலப்மெண்ட்டை நோக்கி போயிட்டு இருக்கு அப்படின்னு அர்த்தம். இது போக பாத்தீங்க அப்படின்னா ஜஸ்ட் இந்த சைட்ல இருந்து ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் நம்ம ரீச் ஆயாச்சு அப்படின்னா பொள்ளாச்சியில இருந்து கரூர் வரைக்கும் போகக்கூடிய ஆறு வழி சாலை. அது மட்டும் இல்லாம சென்ட்ரல் கவர்மெண்ட் சைட்ல இருந்து கூட்ஸ் காரிடார் ஒன்று கிட்டத்தட்ட இருநூத்தி பதிமூணு ஏக்கர்ல இந்த சரௌண்டிங்ஸ்லேயே வரப்போகுது. இது எல்லாம் வச்சு பார்க்கும்போது நீங்க கண்ணை மூடிட்டு நெக்ஸ்ட் சிட்டில On Road ப்ராப்பர்ட்டில இன்னைக்கு சென்ட் அஞ்சு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய்க்கு இன்வெஸ்ட் பண்ணலாம். ஒரு மடங்கு ரெண்டு மடங்கு இல்ல, கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு வருஷத்துல பல மடங்கு ப்ராஃபிட்டை நீங்க எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். பொள்ளாச்சி டு உடுமலைப்பேட் ரோடு, இந்த திப்பம்பட்டி பஸ் ஸ்டாண்டு மேல எனக்கான சொந்த வீடு வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? ரெண்டு லட்சம் ரூபாய் கையில இருந்தா போதும். ஆமாங்க, நம்ம நெக்ஸ்ட் சிட்டில நீங்க வீடு வாங்கணும்னா ரெண்டு லட்சம் ரூபாய் உங்க கையில முன்பணமா இருந்தா போதும், இங்க வீடு கட்டிக்கலாம். இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் பட்ஜெட்ல இருந்தே ஒன் பிஹெச்கே இண்டிபெண்டன்ட் வில்லா கொடுத்துட்டு இருக்காங்க. இருபத்தி எட்டு லட்சம் ரூபாய் பட்ஜெட்லயும் முப்பத்தி மூணு லட்சம் ரூபாய் பட்ஜெட்ல இருந்தும் உங்களுக்கு two B H K independent villa construct பண்ணிக்கலாம். முப்பத்தி எட்டு லட்சம் ரூபாயில உங்களுக்காகவே த்ரீ பிஹெச்கே இண்டிபெண்டன்ட் வில்லா, நாற்பத்தி ரெண்டு லட்சம் ரூபாய் பட்ஜெட்ல இருந்தே ஃபோர் பிஹெச்கே இண்டிபெண்டன்ட் வில்லான்னு நிறைய கேட்டகரிஸ்ல கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. அப் டு நைன்டி பர்சன்டேஜ் வரைக்கும் வீடு கட்டுறவங்களுக்கு லோன் இவங்க சைட்ல இருந்து அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்றாங்க. இல்ல நீங்க இடமா வாங்கணும் அப்படின்னாலுமே இது டிடிசிபி அப்ரூவ்டு சைட் அப்படிங்கிறதுனால up to seventy five percentage வரைக்கும் லோன் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்றாங்க. இதுக்கு மேல என்னங்க வேணும்? சொந்த வீடு கட்ட ரெண்டு லட்சம் ரூபாய் கையில இருந்தா போதும். அதுவும் Pollachi to Udumalaipettai N H road மேல இப்படி ஒரு ப்ராப்பர்ட்டியில உங்களுக்கான சொந்த வீடு இருபத்தி அஞ்சு லட்சம் ரூபாய் பட்ஜெட்ல அப்படிங்கும்போது இதுக்கு மேல ஏதாவது ஒரு பெஸ்டான ஆப்பர்ச்சுனிட்டி உங்களுக்கு கிடைக்குமா என்ன? வீடு கட்டணும், கம்மியான பட்ஜெட்ல கட்டணும், கம்மியான பேமெண்ட் தான் முன்பணமா கையில இருக்குன்னா எனக்கு தெரிஞ்சு நெக்ஸ்ட் சிட்டியை விட ஒரு பெஸ்டான ஆப்ஷன் இந்த ஏரியால உங்களுக்கு கிடைக்காதுங்க. நெக்ஸ்ட் சிட்டி பொறுத்த வரைக்கும் மொத்தமே ரெண்டு ஏக்கர் நாற்பது பிளாட்ஸ் தான். இன்னைக்கு நாங்க வந்திருக்கோம் இல்லையா, இந்த அன்னைக்கே கிட்டத்தட்ட பதினஞ்சு சைட் புக் ஆயிடுச்சு. ஆல்மோஸ்ட் வீடு கட்டுறதுக்கு அந்த இடத்தெல்லாம் அளக்க ஆரம்பிச்சிட்டாங்க நம்ம ஒரு கஸ்டமர். ஸோ நிறைய பேர் வீடா கட்டுறதுக்கான ப்ரிஃபரன்ஸ்லயும் போயிட்டு இருக்காங்க. சைட் புக்கிங் ரொம்ப ஸ்பீடா போயிட்டு இருக்கு அப்படிங்கிறதுனால முடிஞ்ச வரைக்கும் நம்ம வீடியோ பாக்குறீங்க அப்படின்னா சீக்கிரமா விசிட் பண்ணிருங்க. இல்லைன்னா எனக்கு தெரிஞ்ச ஒரு ஒரு மாசம் ஒன்றரை மாசத்துல எல்லா பிளாட்ஸுமே புக் பண்ணிடும். அந்த அளவுக்கு வந்து புக்கிங் ஸ்பீடா போயிட்டு இருக்கு. ஸோ பாக்குற உங்களுக்கு ஒரு On Road ப்ராப்பர்ட்டியை கம்மி பட்ஜெட்ல இன்னைக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணிருக்கோம் அப்படிங்கிற ஒரு பெரிய ஹாப்பினஸ் எனக்கும் இருக்கு. இதே மாதிரி அடுத்தடுத்து நிறைய ப்ராப்பர்ட்டிஸ், இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் எல்லாம் பார்க்கணும் அப்படின்னா fundlu சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. முக்கியமா அடிக்கடி இந்த மாதிரி நல்ல வீடியோஸ் பார்க்கணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு, யாருக்காவது இந்த வீடியோஸ் தேவைப்படுது அப்படின்னா லைக் பண்ணிட்டு அப்படியே ஷேர் பண்ணி விட்டுருங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல பார்க்கலாம். இந்த வீடியோ பத்தின ஃபர்தர் இன்ஃபர்மேஷன்ஸ் வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா full informations and phone number முதற்கொண்டு ஸ்க்ரீன்லையும் கொடுத்துருப்போம், டிஸ்கிரிப்ஷன்லையும் இருக்கும். கால் பண்ணி கேட்டுட்டு சீக்கிரம் வந்து உங்களுக்கான சைட்டை புக் பண்ணுங்க.